Button mushroom cultivation guide YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் பஷீர் அகமது, திருப்பூர். பாருங்க, எங்கள்கிட்ட ட்ரைனிங் எடுத்த என்னோட நண்பர் ஒருத்தர் அவரோட புது ஃபார்மில் வேலையை தொடங்கிட்டாரு. இது பங்கரு. இன்னைக்கு முதல் பேட்ச் கம்போஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி இந்த பங்கரில் லோட் பண்ண போகிறாங்க. பாருங்க, அதுக்கான சப்ளிமெண்ட்ரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி ரெடியாக தயார் நிலையில் வச்சுருக்கிறாங்க. வைக்கோல் வந்து இங்கே ஊற போட்டு தயாராக இருக்குது. இதுக்கு முன்னால் இவங்க ஃபார்மில் ரேக் அடிக்கும்போது உங்களுக்கு ஒரு ஃபோ வீடியோ போட்டிருந்தேன். அந்த ரேக் அடிக்கிற செல்ஃப் அடிக்கிற வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாருங்கள், பங்கர் தயாராகிருச்சு. சப்ளிமெண்ட்ரி எல்லாம் எடுத்து இதில் கொட்டிட்டாங்க. இனி இதை மிஷினில் வச்சு நல்லா கலக்கி பங்கரில் லோட் பண்ணிடுவாங்க. நான் வந்து முழு நேரம் இங்கே வீடியோ எடுக்கிறதுக்கு என்னால் இருக்க முடியல. அப்பப்போ வந்து சின்ன சின்ன கிளிப்பிங் எடுத்துகிட்டு போயிட்டு அதையெல்லாம் வந்து ஜாயின் பண்ணி தான் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இது மிஷினில் கலக்கிற வரைக்கும் எடுக்கணும்னு நினச்சேன், முடியல. எனக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால இது வரைக்கும் எடுத்துகிட்டு போயிட்டு அடுத்த நாள் தான் நான் வந்து பங்கரில் லோட் பண்ணோன்னா வீடியோ எடுக்க வந்தேன். பாருங்கள், அடுத்த நாள் காலையில் இந்த மெட்டீரியல் மிக்ஸ் பண்ணி முதல் பங்கரில் லோட் பண்ணிட்டாங்க. இவங்கள்ட்ட பங்கர் ரெண்டு இருக்குது, டனலும் ரெண்டு கட்டியிருக்கிறாங்க. எதனாலன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு ஏழு எட்டு பேட்ச் போட வேண்டியிருந்தால் ரெண்டு டனல் தேவைப்படுங்கிறனால தான். பாருங்கள், நேற்று மத்தியானம் ஒரு பதினோரு மணி சுமாருக்கு ஃபில்லின் பண்ணி முடித்தாங்க பங்கரில். கிட்டத்தட்ட இருபது மணி நேரம் ஆயிருக்குது. டெம்பரேச்சர் இருபத் எழுபத்தி மூணு புள்ளி எட்டு, நல்ல டெம்பரேச்சரு. இருபது மணி நேரத்தை நம்ம எதிர்பார்த்த டெம்பரேச்சரை ரீச் பண்ணிருச்சு கம்போஸ்ட்டு. கடைசியாக இந்த கம்போஸ்ட்டை ஸ்பான் மிக்சிங் பண்ணி ரூமில் வைக்கிற வரைக்கும் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பேட்சில் கம்போஸ்ட்டை ஸ்பான் மிக்சிங் பண்ணுறதுக்குள்ளேயே மடமடன்னு ரெண்டு மூணு பேட்ச் போட்டுட்டாங்க அவங்க. பாருங்க, இது வந்து டன்னலு, ரெண்டு டன்னலு. இது பின்னால் பக்கம்தான் வந்து ப்ளோயர் வச்சுருக்குறாங்க. இப்போ வந்து பங்கரோட மோட்ரு வந்து டைமரில் ஓடிட்டு இருக்கு. இது வந்து ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருப்பேன். மொத்தமே ஒரு ஆறு சென்ட் தான் இவங்க இந்த டோட்டல் பில்டிங்கையும் கட்டியிருக்கிறாங்க. கம்போஸ்ட் ப்ரிப்பரேஷனுக்கு சோக் பிட், ரெண்டு பங்கர், சப்ளிமெண்ட்ரி மிக்சி பண்ணுற மிக்ஸ் பண்ணுற ஒரு இடம், ரெண்டு டனல். பாருங்க, இப்போ ப்ளோயர் ஓடுது. ஓடும்போது பாருங்க ஆவி எப்படி வருதுன்னு. எழுபத்தி நாலு டிகிரி டெம்பரேச்சரு. வெயில், நல்ல வெயில் அடிக்குது, உங்களுக்கே தெரியும். என்னோட நிழல் வேற செவுத்துல விழுந்துட்டு இருக்கு பாருங்க. நான் கிழக்கு பக்கத்தில் வீடியோ எடுக்கிறேன். இந்த வெயிலையும் அந்த ஆவி போகிறது எப்படி தெரியுது பாருங்க.
கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு டிகிரி டெம்பரேச்சர் இருக்குது. அடுத்த பேட்ச் ஊற போட்டுட்டாங்க. ஃபஸ்ட்டு பேட்ச் ஸ்பான் மிக்சிங்க்கு வந்துருச்சு. ரெண்டாவது பேட்ச் டனலில் இருக்குது. மொத்தம் இது மூணு பேட்ச் இங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு பேட்ச்சு டனலில் பாருங்கள், டனலில் கம்போஸ்ட் ப்ரிப்பேர் ஆகி ஸ்பான் மிக்சிங்க்கு ரெடியாக இருக்குது. ஸ்பான் மிக்சிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது கொண்டே ரூமில் வைக்கிறது தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது முதல் பேட்ச்சு ஸ்பான் மிக்சிங்கு, ரெண்டாவது பேட்ச்சு பங்கரில் ரெண்டாவது பங்கரில் இருக்குது. மூணாவது பேட்ச்சு சோக் பிட்டில் ஊற போட்டிருக்காங்க. ஸ்பான் மிக்சிங் பண்ண வைக்கிறக்குள்ள செல்ஃப் அடித்த ரூம்ல எல்லாம் ஏர் கண்டிஷன் மாட்டணும். ஏர் கண்டிஷன் மாட்டிட்டாங்க பாருங்கள். கம்போஸ்ட் ஸ்பான் மிக்சிங் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன எளிமையான முறை. எடுத்தோன்னா எல்லாமே செட் பண்ண முடியாததுனால சிம்பிள் மெத்தடில் கீழே கொட்டி வலிச்சா குமிஞ்சு வேலை செஞ்சு இடுப்பு வலி எடுத்துருங்கிறதுக்காக ஒரு மிட் ஒரு உயரமான இடத்துல இந்த மாதிரி ஒரு சின்ன எளிமையான செட்டப்பு. இதில் தான் ஸ்பான் மிக்சிங் பண்ணுறாங்க. ஸ்பான் மிக்சிங் பண்ணி பேக்கை வந்து நான் ஒரு பேக்கை எடை போட்டு கட்டி பார்த்தேன். கரெக்டான மாய்ஸ்டரு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இவங்க வந்து ட்ரைனிங் எடுத்திருக்காங்க. முதல் ஸ்பான் மிக்சிங்கு, யாருமே உதவியே இல்லை, எல்லாம் அவங்களே செஞ்சுக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு பேட்ச்சு ஒவ்வொன்றும் வந்து ஒம்பது கிலோ பேக் வச்சு ரூமில் கொண்டு போய் வைக்க போகிறாங்க. பாருங்கள், ஏர் கண்டிஷன் எல்லா ரூமுக்கும் மாட்டியாச்சு. Air condition Blue Star air condition பத்து ரூமு பத்து ரூமுக்கு மாட்டியிருக்கு. ஏர் கண்டிஷனை பொறுத்தளவுக்கு புதுசாக இந்த இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு ஜியோ கவர்மெண்ட் ஆர்டர் வந்திருக்குது. அதிகபட்ச குளிர் வந்து பதினாறு டிகிரியிலிருந்து பதினெட்டு டிகிரியாக மாற்றணும் ஏர் கண்டிஷன் ப்ரொடியூசர்ஸ் எல்லாம்னு ஒரு ஜிஐ வந் ஜியோ வந்திருக்கு. அந்த ஜியோ வந்ததுக்கப்புறமா நிறைய கம்பெனிங்க வந்து பதினாறு டிகிரி மேக்சிமம் உற்பத்தி பண்ணுறதே இல்லை, பதினெட்டு டிகிரி தான் உற்பத்தி பண்ணுறாங்க. ஆனாலும் நம்ம தேடி பிடிச்சி பதினாறு டிகிரியில் மேக்சிமம் கூலிங் வர்ற மாதிரி ஒரு ஏர் கண்டிஷன் வாங்கியாச்சு. ரெண்டு பக்கம் அஞ்சு அஞ்சு ஏர் கண்டிஷன் அவுட்டோர் மாட்டியிருக்கு. அது வந்து மேற்கு பகுதி, இது நடுவில் பாருங்கள் அஞ்சு ரூமு, அதோட காரிடார் பாருங்கள். கிழக்கு பகுதியில் ஒரு அஞ்சு ஏர் கண்டிஷன் மாட்டியிருக்கு. பக்கத்தில் இருக்கிறது அவங்க வீடு. வீடும் பக்கத்திலே இருக்கிறதுனால எல்லாத்தையும் எளிமையாக அவங்க வந்து பராமரிக்க முடியும். இருபத்தி நாலு மணி நேரம் இங்கே தான் இருக்க போகிறாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டுமே தான் இதை வந்து வழிநடத்த போகிறாங்க. இந்த மஷ்ரூம் ஃபார்மை நடத்தி ப்ரொடக்ஷன் எடுக்க போகிறாங்க. பாருங்கள், கம்போஸ்ட் வந்து ஸ்பான் மிக்சிங் பண்ணி ஒரு வண்டியில் வச்சு தள்ளி கொண்டு போய் ரூமில் அடுக்கிறாங்க. இவர் தான் இதோட உரிமையாளர். மறுபடியும் காமிக்கிறேன், ஒரு தள்ளிட்டு போய் ரூமில் அடுக்கும்போது திரு குருசாமி அவர்கள், அவரோட உதவியாளர் சுரேஷ், ரெண்டு பேரும் தான் ஸ்பான் மிக்சிங் பண்ணி கொண்டு போய் ரூமில் அடுக்கிறாங்க. ரூம் வைக்கும்போது ஃபஸ்ட்டு அவங்க அந்த பூஜை பண்ண ரூமை தான் ஃபஸ்ட்டு பேட்ச் வைக்கிறதுக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ரூமில் தான் வைக்கிறாங்க. பாருங்கள், ரூம் வந்து இப்போ ஃபுல்லாகுது.
கரெக்டாக பர்ஃபெக்டாக ரேக்கு, கம்போஸ்டோட ஹைட்டு, கம்போஸ்டோட கலரு எல்லாமே கரெக்டாக வந்திருக்கு. இதில் ப்ரொடக்ஷன் வரும்போது ஹார்வெஸ்டிங் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். நீங்களும் இதே மாதிரி ஒரு ஃபார்ம் வைக்கணும்னா எங்களோட Button mushroom cultivation கைடுங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோவையும் பாருங்கள். ஆர்வத்தில் ஏதோ ஒரு வீடியோ பார்த்தோன்னா உடனே கால் பண்ணாதீங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு விவரம் புரியும். பாருங்கள், இப்போ தான் லோட் பண்ணிட்டுருக்காங்க. ஃபஸ்ட்டு பேட்சு தான் இது. ரூமுக்கு வெளியே வெண்டிலேஷனு. இந்த காரிடார் ஒரே நீளமாக இருக்கிறதுனால காரிடாருக்குள்ளே ஏதாவது சிஓ டூ ஒரு வேளை நின்றுச்சுன்னா அதை வெளியேற்றுறதுக்காக இந்த பக்கம் ஒரு எக்ஸாசிஸ்ட் ஃபேனு, ஆப்போசிட்டில் ஓப்பன் ஃபேஸு. ஒருவேளை குக் அவுட் பண்ணுறதுக்கு, அதாவது விளைச்சல் முடிஞ்சோடனே எருவை வெளியேற்றுறதுக்கு கூட அந்த ஜன்னல் இருக்கிற பகுதியில் வண்டி நிறுத்தி ஏற்ற முடியும். ரெண்டு சைடும் கொண்டு போய்க்கிற மாதிரி ஈஸியாக இருக்கிறதுக்காக. வெரி சிம்பிள். நிறைய முறைகளை நம்ம வந்து எளிமைப்படுத்தியிருக்கோம். பட்டன் மஷ்ரூம் இண்டஸ்ட்ரிங்கிறது ஒரு பிரம்மாண்ட இண்டஸ்ட்ரி. எதுக்கெடுத்தாலும் மிஷினரிஸ், எங்கே பார்த்தாலும் மிஷின் வச்சு தான் மஷ்ரூம் ப்ரொடக்ஷன் பண்ண முடியுங்கிற மாதிரி தான் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் கிடைக்கும். கோடி கோடியாக இன்வெஸ்ட் பண்ணணும். இது எளிமையாக ஒரு ஆறு சென்ட் இடத்துல ஒரு சின்ன குடும்பம், அவங்க குடும்ப வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு ஃபார்ம் வச்சு குடும்பத்தார் மட்டுமே இந்த பட்டன் மஷ்ரூம் உற்பத்தியில் ஈடுபடுறாங்க. இதில் இவங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் ஈட்ட முடியும். பாருங்க, இது வந்து காளானோட விதை ஸ்பான். அவர் முறைப்படி கற்றுக்கிட்டு முறைப்படி செய்கிறாரு. நீங்களும் இது மாதிரி ஒரு ஃபார்ம் வைக்கணும்னா எங்களோட வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எங்கள் ஃபார்மை பார்வையிட விரும்புனீங்கன்னா நீங்கள் பார்வையிட வரலாம். பார்வையிட ஒரு ஆளுக்கு கட்டணம் ஆயிரம் ரூபா. பயிற்சி வேணுனாலும் எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பயிற்சி சம்பந்தமான விஷ சம்பந்தமான விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறோம். தொடர்ந்து எங்களை வீடியோக்களை பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த இப்போ போட்டுட்டு இருக்கிற கம்போஸ்டில் மஷ்ரூம் க்ரோயிங் வந்து அறுவடை நடக்கும்போது உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். தொடர்ந்து எங்கள் வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோவையும் பாருங்கள். ஒரு சிலர் ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ பார்த்துட்டு ஆர்வத்தில் கூப்பிட்டுறாங்க. எல்லா வீடியோவும் பாருங்கள். நன்றி.